வணக்கம் அம்மா.
வணக்கம் காயத்ரி.
வணக்கம்.
எங்க வீட்டுக்காரருடைய ப்ராடஜி பிரபு தான் கண்டுபிடிச்சாரு. பாப்பாரு கண்டிப்பா இந்த எபிசோட. ஏ காயத்ரி, நான் தான் உன்னை அறிமுகப்படுத்தினேன், அங்க உட்காந்துருக்கியா அப்படின்னு.
ஐயோ, பிரபு சார் நினச்சேன்னா ஒரு நிமிஷம் என்னென்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து பிரபு சாரை வந்து ஆஃபீஸில் போய் பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து இப் இப்போ பேசுகிற அளவுக்கு கூட அப்போ தமிழ் தெரியாது. பட் ராமானுஜர் என்ட்ரி ஆன அப்புறம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு என்ன சொல்கிறதுன்னே எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் தெரியாது. பட் வந்து அம்மா எங்களுக்கெல்லாம் வந்து நல்ல லைஃப் கொடுத்துருக்காங்க. பட் எங்கே போனாலும், எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம், இங்கே போகலாம், அங்கே போகலான்னு ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிவிடுவாங்க. இங்கே வீட்டில் சத்சங்கம் வச்சு உண்மையிலேயே எல்லாருக்குமே ஒரு மைண்டில் டென்ஷன்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். பட் இங்கே வந்தோன்னா அந்த டென்ஷன் ஆகட்டும் எதுவும் இருக்காது. நல்லபடியாக சத்சங் முடிப்போம், அப்புறமா கொஞ்ச நேரம் பேசுவோம். போ இது எனக்கு எப்போது என்னோடய லைஃப் லாங் எனக்கு வேணும். தயவு செஞ்சு இது கொடுங்கம்மா.
Sure, thank you Kanna, thank you so much.
இதுக்கு மேலே எனக்கு என்ன பேசணும்னு தெரில.
Stay blessed. ஒன்றும் வேணாம், ஸ்டே பிளெஸ்ட்.
தேங்க்யூம்மா.
Thank you.